Hello friends, welcome to DKlifestyle. நம்மளோட DK life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, சுவையான பூண்டு ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. பூண்டு சீப்பாக கிடைக்கும் போது நம்ம இந்த மாதிரி பூண்டு ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது சாதத்தோட சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்படி தோசை, இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதை நம்ம வெளியே வச்சு 6 மாதம் வரையும் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இது கெட்டும் போகாது, சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போது இந்த பூண்டு ஊறுகாய்க்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து நான் பூண்டை வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இது மலை பூண்டு, நீங்கள் நாட்டு பூண்டு கூட அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடயே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கடுகு பார்த்தீங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடயே காஞ்ச மிளகா அண்ட் காஷ்மீர் சில்லி எடுத்து வச்சுருக்கேன். மிளகா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெந்தயம் வந்து கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி ஊறுகாய் செஞ்சதுக்கப்புறம் ஒரு கசப்புத்தன்மை ஏற்படும். அதற்காக இப்போ வந்து ஒரு கடாய் வந்து நல்லா காய வச்சுட்டேன். அதில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய வெந்தயத்தை வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துடலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூடயே நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கடுகையும் சேர்த்துக்கிறேன். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நம்ம எந்த அளவுக்கு வந்து பொருட்களை நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து ஊறுகாய் வந்து பல மாதம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். இது கூடயே நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய மிளகாய்களை சேர்த்துக்கிறேன். நான் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 10 மிளகா கிட்ட சேர்த்துக்கிறேன். கலருக்காக நான் காஷ்மீர் சில்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு ஏர் டைட்டான பாட்டில் போட்டு வச்சோம்னா பல மாதங்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன். இதை வேறொரு மிக்சி சாடிக்கு மாற்றி ஆற வச்சுட்டு வேறு மிக்சி சாடிக்கு மாற்றிக்கலாம். மாற்றி வந்து இதை வந்து நல்லா வந்து எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நான் அதே கடாயில் தேவையான அளவு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊறுகாய் செய்யும்போது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக தான் நான் எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய பூண்டையும் சேர்த்துடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பூண்டு வந்து நல்லா வந்து இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். நம்ம எந்த அளவுக்கு பூண்டு வதங்குறோமோ அந்த அளவுக்கு வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் அடுப்பு லோ ஃப்ளேம் வச்சு பூண்டை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம மசாலா பொடியை அரைச்சிட்டு வந்துட்டோம். இது வந்து ஒரு பக்கமாக இருக்கட்டும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். பாருங்கள், இப்போ பூண்டு வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வேகட்டும். கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரட்டும்.
நீங்கள் ஊறுகாலாம் செய்யும்போது மோஸ்ட்லி வந்து நாட்டு பூண்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், பூண்டு வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ அதை வந்து வேற ஒரு மிக்சி சாடிக்கு மாற்றிக்கிட்டேன். அது கூடயே நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய புளியும் சேர்த்துக்கிறேன். புளி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நீங்கள் புளிப்பு சுவை அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா புளியும் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் வந்து நல்லா வந்து பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போது அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டுடலாம். போட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். கடுகு, வெந்தயம், மிளகா அரைச்சி வச்சிருந்தக்கூடிய மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஊற்றிக்க எண்ணெயெல்லாம் மறுபடியும் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றிக்க எண்ணெயெல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வருது. இப்போது தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இன்னுமே அந்த ஊறுகாய் வந்து நல்லா வற்றி வரணும். நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே மேலே வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நம்ம ஊற்றிக்க எண்ணெயெல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இல்லாட்டி வந்து அடுப்பெல்லாம் நல்லா தெரிக்கும். அதுக்காக பாருங்கள், நல்லா வந்து சுண்டி வந்துருச்சு. நம்ம எவ்வளோக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். பாருங்கள், இப்போ எண்ணெயெல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. அப்பப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து அந்த பூண்டுள்ள தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அப்பப்போ வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. நான் இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்து ஒரு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு இன்னொரு 5 நிமிஷம் வச்சுருக்கலாம். மூடி போட்டு மூடி சட்டியில் ஒட்டாமல் வந்து வரணும். பாருங்கள், நம்ம ஊற்றிக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு.
பாருங்கள், இப்போ ஊற்றிக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுறேன். கடுகு, உளுந்தப்பருப்பு போட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வந்து ஆறி வந்துருச்சு. நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம போடுற கலருமே நல்லா வந்து சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா ஆறத்துக்கு அப்புறம் ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி கிளாஸில் வந்து நம்ம வந்து மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி ஏர்டைட்டான கண்ணாடி பாக்ஸில் வைக்கும்போது நம்ம 6 மாதம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து தண்ணி படாமல் மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அந்த தண்ணி படாமல் பார்த்துக்கிட்டா 6 மாதம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DKlifestyle subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் பாக்ஸ்க்குள்ளே கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.